Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது தமிழ் சினிமாவுக்கும் தமிழக அரசியலுக்கும் வந்து எப்போவுமே ஒரு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு உண்டு. அதாவது சினிமாவிலேருந்து போனவங்க நிறைய பேர் வந்து தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி மக்கள் பிரதிநிதிகளாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் மறைந்த விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நடிகர்கள்லாம் அவங்களுடைய புகழ் வந்து உச்சியில் இருக்கும் பொழுதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசியலில் நுழைஞ்சிருவாங்க. அதாவது இதுக்கு வந்து பெரிய உதாரணமாக திகழ்ந்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்சித் தலைவர்னு சொல்லப்படக்கூடிய அனைவரால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன். அதாவது எம்ஜிஆர் வந்து திரைத்துறையில் புகழுடைய உச்சியில் இருந்த நேரத்தில் சரியாக அரசியலை நோக்கி காய் நகர்த்தி அரசியலில் பயணிக்க துவங்கினார். அப்படி இருக்கும்போது அவருக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து குமிஞ்சுது, சினிமா துறையிலையும் சரி அரசியல் வாழ்க்கையிலையும் சரி. அப்படி முதலமைச்சர் அப்படிங்கிற உச்சபட்ச இடத்துக்கு போன அந்த எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் வந்த நடிகர்கள்லாம் அவங்களுடைய புகழ் உச்சியில் இருக்கும் பொழுதே வந்து அரசியலில் கவனம் செலுத்துகிறாங்க. அதில் வந்து நம்ம உதாரணமாக யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் இருக்கிறார்ல, அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கினார். அப்புறம் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வந்துருவார், வருவார், வரமாட்டார் அப்படின்னு சொல்லி குழப்பங்கள் இருந்த நேரத்தில் அவர் வந்து அரசியலுக்கு வர்ற மாதிரி இப்போ வரைக்கும் எந்த செய்தியும் வெளியே வரல. அப்படிங்கிற நேரத்தில் அடுத்தபடியாக திடீர்னு சொல்லி அரசியலில் குதிச்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய். திடீர்னு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அவருடைய கட்சி பேரை வெளியிட்டு தன்னுடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து தொண்டர்களாக மாற்றிட்டாரு. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக என்ன பண்ணாராம், ஒரு செயலியை அறிமுகப்படுத்தினாராம். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களோட இந்த செயலி மூலமாகவே நம்ம கட்சியில் இணைஞ்சிடலான்னா அப்படின்னு சொன்ன விஜய், இதை இதுக்கு முன்னாடி யார் செஞ்சிருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் இருக்கிறார் பாருங்க, உலகநாயகன் கமலஹாசன் வந்து இதே மாதிரி ஒரு செயலியை அறிமுகப்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கும்போது அதே டைப்பில் வந்த விஜய்க்கும் கமலஹாசனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்துச்சான். கமலஹாசன் கட்சி ஆரம்பித்த அந்த செயலியில் வந்து அதிகமான உறுப்பினர்கள் சேரலையாம், அதில் யாரும் ஆர்வம் காட்டலையாம் இப்போ வர. ஆனால் விஜய் வந்து அந்த செயலியை அறிமுகப்படுத்தின வெறும் ரெண்டே நாளில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் இணைஞ்சிட்டாங்களாங்க. ஆகா சப்பாஸ் அப்படின்னு நினைச்ச விஜய் வந்து இப்போ என்ன திட்டம் போட்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐம்பது லட்சத்தை எப்படியாவது இன்னும் கொஞ்ச நாளில் சீக்கிரத்தில் வந்து ரெண்டு கோடி அப்படிங்கிற ஒரு இலக்கை தொடணும் அப்படின்னு சொல்லி ரகசியமாக உங்களுடைய ரசிகர்கள், அதாவது தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாராம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதாங்க நாங்கள் வந்து களப்பணியை தீவிரமாக்க போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒரு இலக்காக கொண்டு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இடையில அறிக்கைகள்லாம் வெளியே வந்துட்டு இருந்த நேரத்தில் விஜய் எவ்வளோ நல்லா அந்த ரெண்டு கோடி நெருங்க போகிறாரு அப்படிங்கிறத நாம் பார்ப்போம்.